வணக்கம் நண்பர்களே. தற்போது சமீபத்தில் நடந்த இருவேறு நிகழ்ச்சிகள், இருவேறு நிகழ்ச்சியிலும் வந்துட்டு ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இருக்கிறது. அதாவது ஒப்பீடு செய்யக்கூடிய அளவில் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். என்னென்னு பார்த்தோம்னா, முதல்ல நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவருடைய வழக்கறிஞராக இருந்த காலத்திலே நடந்த ஒரு கேஸ் பற்றி பேசுவது. ஏன்னாட்டா ஒருத்தர் பிராமண வகுப்பை சேர்ந்தவர், அவர் குடுமி வச்சதாக சொல்லி சொல்கிறாரு. பிராமண வகுப்பை சேர்ந்தவர் அவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் அது சம்மந்தமாக வர்றாரு. அதில் அவரை வந்து காப்பாற்றணும்னு இவர் நினைக்கிறாரு. ஒரு வழக்கறிஞர் வந்து தன்னோட ஜாதியை சேர்ந்தவராக இருக்காருன்ட்டு. அதுக்காக என்ன பண்ணுறாரு, அந்த ஆக்சிடென்ட் பண்ணப்போ ஓட்டிட்டு போனவங்களை வந்துட்டு நீங்கள் ஓட்டிகிட்டு போகல, நான் தான் ஓட்டிகிட்டு போனேன்ட்டு இன்னொருத்தரை வந்துட்டு அந்த பழியை ஏற்றுக்க சொல்கிறாரு. பழியை ஏற்றுக்கிட்ட வரையும் வந்துட்டு அவருக்கு தண்டனை இருக்கும் இல்லையா, அந்த தண்டனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கும் வந்துட்டு தனக்கு தெரிந்த நீதிபதி தான் அவர் நண்பர் அப்படிங்கிறனால அந்த நீதிபதியை வந்து கொஞ்சம் பேசி கன்வின்ஸ் பண்ணி அவர் வந்து வெளியில் வர்றதுக்கான வேலையும் பண்ணியிருக்கிறாரு. ஆக அங்கே அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து ஒரு உயிரே பழியாக இருக்கிறது. அதை பற்றி இவர் கேர் பண்ணலை. தன்னோட ஜாதிக்காரர் அதை வந்து ரொம்ப இதாக சொல்கிறாரு. என்னட்டா அவர் வந்து குடுமி வச்சிருக்கிறாரு, வேதங்கள்லாம் கற்றவராக இருக்கிறாரு, அவருக்கு எதிராக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவர் ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரி அந்த குற்றவாளிக்கு ஆதரவான மனநிலை வந்துட்டு அவர் வழக்கறிஞராக இருந்தப்போ கூட நீங்கள் வந்துட்டு ஒரு குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் தொழிலை பயன்படுத்தின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நீதிபதியாக இருக்கிறப்ப அதை வந்து நீங்கள் நியாயப்படுத்தி அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி பேசுகிறதுங்கிறப்ப வந்துட்டு உங்கள் மேலே ஒரு சந்தேகம் வரும் தானே. அப்போ உங் நீங்கள் இப்போது வழங்கக்கூடிய நீதிகள் அனைத்திலுமே வந்துட்டு ஒரு ஜாதி சார்பு இருக்குன்னு நம்ம யோசிக்க நடத்தணும். அதே போல் தான் அவரோட சில தீர்ப்புகளை பார்க்கும்போது அந்த கேள்விகள்லாம் வருது. அதைத்தான் வந்து வாஞ்சிநாதன் என்ற வழக்கறிஞர் உச்சநீதிமன்ற நீதிபதிக்கே வந்து ஒரு கடிதமாக அனுப்புகிறார். இவர் இந்த மாதிரிலாம் வந்து இவரோட தீர்ப்புகள் இந்த இந்த மாதிரி தவறுகள்லாம் இருக்குது, ஜாதி சார்பாக இவர் நடக்கிறாரு, அதனால் இவரோட இவர் நீதிபதியாக இருக்கிறதுக்கே வந்துட்டு சரியில்லாத ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி இவர் மேலே குற்றச்சாட்டு வச்சு அவர் புகார் அனுப்பி அந்த புகார் வந்துட்டு யாரோ கசிய விட்டாங்க. அதை வந்துட்டு இந்த ஜிஆர் சுவாமிநாதன் வந்துட்டு தன் மீதான குற்றச்சாட்டுக்கு தானே நீதிபதியாக இருந்து விசாரணை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு தான் முன்னாள் நீதிபதிகள், தற்போதைய வழக்கறிஞர்கள் எல்லாருமே கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கும். இப்போ வந்து அதை தலைமை நீதிபதியோட அமர்வுக்கு மாற்றி விட்டுருக்கிறாரு. இல்லை இல்லை நான் விசாரிக்கல, அவர் விசாரிக்கட்டும் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தோம்னா ஒரு குற்றவாளி, ஒரு குற்றம் செய்தவர் வந்துட்டு உயர் குடின்னு சொல்கிறாங்களே, பிறப்பால் வந்து உயர்ந்த குடின்னு சொல்கிறாங்களே, அதில் வந்துட்டாருன்னா அந்த குற்றவாளியாக இருந்தாலும் அவரை வந்து காப்பாற்றுறதுக்கு வந்துட்டு இவங்க வந்துட்டு இறங்கி பண்ணுறாங்க. ஜாதி வந்து அந்த வேலையை பண்ணுது. இன்னொரு பக்கம் பார்த்தா கவின் என்ற இளைஞர், அவர் ஐடியில் வேலை பார்க்குறாரு, ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு, நல்ல சம்பளம். அவரோட அம்மா அரசு ஆசிரியர், அரசு பள்ளி ஆசிரியராக இருக்கிறாங்க. வருமானத்துக்கு பிரச்சனை இல்லாத குடும்பம் தான். இவரும் நல்ல வருமானத்தில் தான் இருக்கார் அந்த பையன். இந்த பையன் ஒரு பெண்ணை காதலிக்கிறார். அந்த காதல் வந்து ஒரு சிக்கலாகுது. சிக்கலாகிறப்ப அதை வந்து ஒன்று பேசி இதெல்லாம் பண்ணாதீங்க வேண்டாம் அப்படிங்கிற பேசி முடிவு பண்ணுறதுங்க வேறு மாதிரி. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா அந்த கவின்கிற அந்த இளைஞரை வந்துட்டு அந்த பெண்ணோட சகோதரர் வந்து கூட்டிகிட்டு போய் பட்ட பகலில் வெட்ட வெளியில் வச்சு மக்கள்லாம் இருக்கிற ஏரியாலே வச்சு ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை பண்ணியிருக்காரு. ஆணவ கொலை பண்ணியிருக்கிறாரு. என்னன்ட்டா அது கவின் வந்து பட்டியல் சாதி சேர்ந்தவர். இங்கே பார்த்தீங்கன்னா பிறப்பால் பட்டியல் சாதி அப்படிங்கிறனால அவர் என்னதான் வந்து படித்து மேலே வந்து எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணினாலும் வந்துட்டு அந்த சாதி தான் அங்கே வந்து அடையாளமாக வந்து அவரை வந்து கீழே இழுக்குது. இந்த பக்கம் ஜிஆர் சுவாமிநாதன் அவரோட அந்த வழக்கறிஞர் வழக்கு அது பார்த்தோன்னா அந்த ஆள் வந்து ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி ஒருத்தரை கொலை செய்த ஒரு குற்றவாளியாக இருந்த போதிலும் அவரை வந்துட்டு அவர் பிராமண வகுப்பை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால வந்து அதை காப்பாற்றுறதுக்கு இவங்க இறங்குறாங்க. ஆக ஒரு பிறப்பால் உயர்குடி அப்படின்னு சொல்கிற அந்த சனாதனப்படி அந்த பிராமண வகுப்பை சேர்ந்தவர்னால் அவர் ப தப்பு பண்ணால் அவர் குற்றவாளியாக இருந்தாலும் அவர் குற்றவாளி இல்லைங்கிற மாதிரி பண்ணுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு பட்டியலின சாதியை சேர்ந்தவர் வந்துட்டு அவர் என்ன தான் வந்து நல்ல ஒரு வரன், ஏன்னா பொதுவாக வந்துட்டு ஒரு வரன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், நல்லா படித்த வேலையில் இருக்கணும், நான் குடும்பம் வந்து நல்லா படித்த குடும்பமாக இருக்கும் அப்படின்லாம் வந்து இயல்பாக எதிர்பார்ப்பாங்க. அந்த எல்லாமே எல்லா தகுதியுமே இருந்தாலும் அவங்க பட்டியலினத்தவர் என்ற ஒரே காரணத்தை வச்சு இப்போ வந்து ஆணவ கொலை செய்கிற அளவுக்கு போகிறதுங்கிறது இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது வந்து கண்டிக்கத்தக்கது. இதுதான் இப்போ இருக்க சமூக சூழல். அந்த யதார்த்தங்கிறத சொல்கிறேன். யாருங்க இப்போல்லாம் ஜாதி பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்களே, அதே போல் பட்டியல் சாதியினர் வந்துட்டு அவங்க படித்து மேலே வந்துட்டாங்க படித்து மேலே வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களா, அது படித்து மேலே வர்றதெல்லாம் அங்கே விஷயம் கிடையாதுங்க. படித்து மேலே வந்தாலும் அவங்களை வந்து அந்த ஜாதியை தாண்டி வந்துட்டு பிறப்பால் இழிவுபடுத்துகிற அந்த தன்மையிலேருந்து இந்த சமூகம் மாறணும். நீ என்ன தான் படித்து மேலே வந்தாலும் நீ வந்து பட்டியல் சாதியை சேர்ந்தவனா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இழிவாக பார்க்கக்கூடிய அந்த தன்மை மாறாத வரைக்கும் வந்துட்டு இந்த இடஒதுக்கீடுங்கிறதும் போகக்கூடாது. அதே போல் இந்த சமூக மாற்றம்ங்கிறது உண்மையான சமூக மாற்றங்கிறது அந்த மாதிரியான ஒரு மாற்றம். நீங்கள் வந்து பிறப்பால் வந்து யாரும் ஏற்றத்தாழ்வு இல்லைங்கிற அந்த மனப்பாங்கு சமூகத்துக்கே வரணும். அது வராத வரைக்கும் வந்து அதான் சிக்கல். இங்கே ஒரு நீதிபதி உயர்ந்த இடத்துல இருக்கிறவர் வந்து ஜாதி பார்க்கக்கூடியவராக இருக்கிறாரு. அதே போல் தான் அந்த சமூகமும் வந்துட்டு ஜாதி மீது மிகுந்த பற்றா வெறியாக இருந்து ஒரு கொலை செய்யும் அளவுக்கு போகுது. அதனால தான் இப்போ இந்த இந்த யதார்த்தத்தை சொல்வதற்காக தான் இந்த வீடியோ பேசியிருக்கேன். நான் சொன்ன கருத்து உங்களுக்கு புரிஞ்சதுன்னா இதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.